Welcome to Pukalakkam channel. இந்த வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, முதலெழுத்து சார்பு எழுத்துல சார்பு எழுத்துல இருக்கிற பத்துல மிச்சம் இருக்கிற ஆறு தான் பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் இருக்கிற நாலும் முதல் எழுத்தும் வந்துட்டு ஒரு வீடியோ, இது இதுக்கு முன்னாடி வீடியோல நம்ம போஸ்ட் பண்ணியிருக்கோம். அந்த வீடியோட லிங்க்கை நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன், அதில் போய் பார்த்துக்கோங்க. இதுல வந்து ஃபர்ஸ்ட் குற்றிய லுகரம். குற்றிய லுகரம் அப்படின்னா என்ன பார்த்தோம்னா, குற்றிய லுகரம் அப்படின்றது தனக்குரிய ஓசையிலிருந்து குறைந்து ஒலிக்கும் உகரம் தான் குற்றிய லுகரம். அதாவது நம்மளோட உகர சொற்கள், உகர உகர எழுத்து இருக்கு பாத்தீங்களா, இந்த உகர எழுத்து தனக்குரிய மாத்திரை அளவிலிருந்து குறைந்து ஒலிக்கக்கூடியதுதான் குற்றிய லுகரம். இந்த இதுல இருந்து வல்லினம், வல்லினம்ல இருக்கிற குசுடு துபுரு அப்படின்ற எழுத்து மட்டும் இறுதியில ஒரு சொல்ல எப்போ இறுதியில வருதோ அப்பொழுது மட்டும்தான் வந்து ஒரு மாத்திரைக்கு பதிலாக அரை மாத்திரையாக குறைந்து ஒலிக்கும். இதுக்கான எடுத்துக்காட்டு காசு அப்படின்னு பார்த்தோம்னா, இப்ப கா அப்படின்றது இரண்டு மாத்திரையாகும், சூன்றது ஒரு மாத்திரையிலிருந்து அரை மாத்திரையாக ஒலித்து இரண்டரை மாத்திரையாக வரும். இப்போ எக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எக்கு ஏ அப்படின்றது ஒரு மாத்திரையிலிருந்து அரை மாத்திரை ஆயுத எழுத்து, இது கு அப்படின்றது வந்து ஒரு மாத்திரையிலிருந்து அரை மாத்திரையாக ஒலித்து இதுக்கான மாத்திரையின் அளவு இரண்டு மாத்திரை ஆகும். அதுக்கப்புறம் சு டு ரு அப்படின்ற இந்த மூன்று எழுத்துக்கள் வந்து ஒரு சொல்லில் இறுதியாக வரும் பொழுது இடைத்தொடர்ல குற்றியலுகர சொற்கள் வந்து இருக்காது. நெக்ஸ்ட் வா அப்படின்ற எழுத்தை தொடர்ந்து வரும் குற்றியல் அது வான்ற சொல்லை தொடர்ந்து குற்றியலுகர சொற்கள் வராது, இந்த சொற்கள் வந்து வராது. அப்புறம் முற்றியலுகரம், முற்றியலுகரம் அப்படின்றப்போ ஒரு சொல்லில் எங்கே எங்க எழுத்துக்கள் வந்தாலும் அந்த எழுத்தினுடைய அளவு, மாத்திரையின் அளவு வந்து மாறவே மாறாது. இது வந்து தனி குறில் எழுத்து எப்பொழுது தனி குறில் குறில் எழுத்துக்கு அடுத்து வல்லின உகரங்கள், வல்லின உகரங்கள்னா இப்ப கசட தபரன்றது வல்லின, அந்த வல்லினத்துல இருக்கிற உகர எழுத்துக்கள், அந்த வல்லினத்துல இருக்கிற உகர எழுத்துக்கள் முழுமையா ஒலிக்கும். அப்புறம் மெல்லினமும் இடையினமும் கூட முழுமையாக ஒலிக்கும். இந்த முற்றிலுகரம் அப்படின்றதுல ஆஹ் எதுலையுமே வந்து ஓசை வந்து குறைந்து ஒலிக்கவே ஒலிக்காது. இதுக்கு எடுத்துக்காட்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா விடு, புகு, பசு. நெக்ஸ்ட் வந்து குற்றியலுகரம் வந்து ஆறு வகைகளா பிரிச்சிருக்காங்க. இந்த ஆறு வகைகள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நெடில் தொடர், ஆயுத தொடர், உயிர் தொடர், மெய்யில வந்து வன்மை தொடர், மென்மை தொடர், இடைத்தொடர். இப்போ நெடில் தொடர் அப்படின்னா ஒரு நெடிலை தொடர்ந்து குற்றியலுகரம் அதோட எழுத்து வர்றது. இந்த இந்த நெடில் தொடர்ல மட்டும் ஒரு சொல்லுல இரண்டு எழுத்துக்களாக மட்டும் தான் இருக்கும். பாத்தீங்கன்னா பாகு இரண்டு எழுத்துக்களா இருக்கு, மாசு இரண்டு எழுத்துக்களா, பாடு இரண்டு எழுத்துக்களாக இருக்கு. இதுல வந்து பா அப்படின்ற ஒரு நெடிலை தொடர்ந்து ஒரு உகர சொற்கள் வந்து வந்திருக்கு. ஆயுத தொடர், ஆயுத தொடர்னா ஆயுத எழுத்துக்களை தொடர்ந்து ஆஹ் இது குற்றியல் உகர சொற்கள், குற்றியல் உகர எழுத்து வந்து வருது. எக்கு ஆயுத எழுத்தை தொடர்ந்து ஆஹ் குற்றியல் உகர சொற்கள் வருது, ஆயுத எழுத்து தொடர்ந்து. அடுத்து உயிர் தொடர், உயிர் தொடர் அப்படின்னு தனி நெடில் அல்லாத உயிர்மை எழுத்தை தொடர்ந்து வரும். இது வந்து அரசு அப்படின்றது இந்த ரா அப்படின்றது இர் பிளஸ் ஆ அப்படின்னு வந்திருக்கு. நெக்ஸ்ட் மெய் எழுத்துக்கள் வர இந்த வன் எழுத்துக்கள் அப்படின்னா வல்லின எழுத்துக்கள்ல இருக்கிற ஆறு மெய் எழுத்துக்களும் தொடர்ந்து என்னது குற்றியல் உகர எழுத்துக்கள் வருது. எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா பாக்கு, பாக்குன்னா இதுல வந்து இக்கு அப்படின்றது வல்லின எழுத்துக்கள், இதை தொடர்ந்து குற்றியல் உகர சொற்கள் வந்து வருது. நெக்ஸ்ட் மென் தொடர், மென் தொடர்னா மெல்லின எழுத்துக்களை தொடர்ந்து குற்றியல் உகரம், மெல்லின எழுத்து இங்க இருக்கு, குற்றியல் உகர எழுத்து. இடைத்தொடர் அப்படின்னா இடையின எழுத்துக்கள் ஆறும் தொடர்ந்து குற்றியல் உகர சொல். இடையின எழுத்துக்கான இ அப்படின்னு இருக்கு, இங்க எனக்கு வந்து து அப்படின்ற குற்றியல் உகர எழுத்து வந்து இருக்கு, எய்து. நெக்ஸ்ட் குற்றி லிகரம். குற்றி லிகரம் அப்படின்றது வந்து ஒரு மாத்திரை அளவிலிருந்து குறை குறுகி ஒலிக்கும் இகர, இது வந்து இகர சொற்கள் தான் குற்றி லிகரம். இந்த குற்றி லிகர சொற்கள் அப்படின்னு இரண்டு இடங்கள்ல மட்டும்தான் தன்னுடைய ஓஸ் தன்னுடைய ஓசை குறைந்து வந்து ஒலிக்கும். அது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இப்போ ஃபர்ஸ்ட் இகர சொற்கள் அப்படின்னா என்ன பார்த்தோம், இகர சொற்கள் அப்படின்னா இந்த இது கி நீ சி இப்படின்னு இந்த இது இருக்கு பாத்தீங்களா, இதுதான் இகர சொற்கள். இந்த இகர சொற்கள் தான் குறைந்து ஒலிக்கும். அதுவும் ஒரு ரெண்டே ரெண்டு இடத்துல மட்டும்தான் வரும். அது என்ன அப்படின்னு பார்த்துருவோம். ஃபர்ஸ்ட் வந்து குற்றி லுகர சொற்களை தொடர்ந்து யகரத்தை முதல் எழுத்தாக கொண்ட சொற்கள் வரும்போது உகரம் வந்து இகரகமாக மாறும். அதாவது கொக்கு அப்படின்றது கூன்ற உகர சொற்கள் வந்து யான்ற யகர இது சேரும் பொழுது இங்க என்னது உகரம் வந்து இகரமாக மாறுது. இந்த இது இந்த கு உ அப்படின்ற உகர சொற்கள் உகர எழுத்து அப்படின்றது வந்து கீயாக மாறிடுது, கொக்கி எது அப்படின்னு. இரண்டாவது மியா, மியா அப்படின்றதுல மீ அப்படின்றது இம் பிளஸ் இ. இதுக்கு எடுத்துக்காட்டு பார்த்தா கேள் பிளஸ் மியா அப்படின்றது கேன் மியா அப்படின்றதாக மாறுது. நெக்ஸ்ட் இருக்கிற மிச்ச நாலு குறுக்கள் வந்து நால் வகை குறுக்கங்கள் அப்படின்னு சொல்றோம். இந்த நாலு வகை குறுக்கங்கள் அப்படின்னா ஐகார குறுக்கம், ஔகார குறுக்கம், மகர குறுக்கம், ஆயுத குறுக்கம். இதுல ஃபர்ஸ்ட் இருக்கிற ஐகார குறுக்கம், அவுகார குறுக்கம் பார்த்தோம். இதுல வந்து எப்பொழுது இதுலயும் வந்துட்டு தன்னுடைய ஓசை குறைந்து வரும், மாத்திரை வந்து குறைந்து வரும். இதுல எங்க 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 அந்த எழுத்துக்கள் ஐ அப்படின்ற எழுத்துக்கள் வரும் பொழுது ஆஹ் மாத்திரை அளவு குறைகின்றது அப்படின்றத பார்ப்போம். ஃபர்ஸ்ட் ஐகார குறுக்கம்ல நம்ம வந்து ஒரு சொல் ஒரு சொல் வந்து தனித்து இயங்கும் பொழுது அதனுடைய மாத்திரை வந்து குறைந்து ஒலிக்காமல் இருக்கும். அதுக்கு எடுத்துக்காட்டு பார்த்தீங்கன்னா கை, பை, ஐ அந்த மாதிரி இருக்கிற இது எழுத்துக்கள்லாம் வந்து தன்னுடைய மாத்திரை அளவு குறை குறையாது. அதுல வந்து ஒரு சொல்லுக்கு முதல்ல ஐயும் இடையில ஐயும் இறுதியில ஐயும் வரும் பொழுது அதனோட மாத்திரை அளவு எந்த அளவு குறையும் அப்படின்றத பார்ப்போம். ஃபர்ஸ்ட் ஒரு சொல்ல முதல்ல வரும்போது பை ஐ வரும்போது அதோட மாத்திரை அளவு இரண்டிலிருந்து ஒன்றையாக குறைகின்றது. இடையில் வரும்பொழுது செம்மை மை என்ற எழுத்து ஒரு மாத்திரை அளவாக குறைகிறது. இறுதியில வரும்பொழுது நம்ம மாத்திரையின் அளவு ஒரு மாத்திரையாக குறைந்து வருது. நெக்ஸ்ட் ஔகார குறுக்கம். ஔகார குறுக்கம் அப்படின்னு பார்க்கும்போது அதுலயும் தனித்து இயங்கும் பொழுது இரண்டு மாத்திரையாகவும் ஆஹ் இது ஒரு சொல்லின் முதலில் வரும் பொழுது ஒன்றை மாத்திரையாகவும் ஒலிக்கும். இடையிலும் இறுதியிலும் வந்துட்டு ஔகார குறுக்கம் வராது. மகர குறுக்கம். மகர குறுக்கம்ல வந்துட்டு மெய்யெழுத்து வந்து தனக்குரிய அரை மாத்திரை அளவில் வந்து முழுமையாக ஒலிக்கிறது. இந்த எடுத்துக்காட்டு அம்மா அப்படின்றது இம் அப்படின்றது இங்க வந்துட்டு ஆஹ் மெய்யெழுத்து வந்து அரை மாத்திரையாக அதுக்குரிய அளவு மாத்திரையில ஒலிக்குது. இதே இது மகர மெய்யெழுத்து அடுத்து பகர எழுத்து வந்தால் அரை மாத்திரையிலிருந்து கால் மாத்திரையாக ஒலிக்கும். அதாவது இம் மெய்யெழுத்தான மகர எழுத்து இம் ஆனது பகரத்திற்கு முன்னாடி வருது. முன்னாடி வரும்போது இதோட மாத்திரை அளவு என்ன ஆகுதுன்னா அரையிலிருந்து மெய்யெழுத்து அரையிலிருந்து கால் மாத்திரையாக ஒலிக்குது மகரம்ல. நெக்ஸ்ட் மகர மெய்யானது இன் என் ஆகிய எழுத்துக்களை அடுத்து வரும் தனக்குரிய அரை மாத்திரை அளவில் இருந்து குறைந்து கால் மாத்திரையாக ஒலிக்கிறது. இது வந்து பாத்தீங்கன்னா எக்ஸாம்பிள் இப்ப போலும் அப்படின்றது போன் அப்படின்னு மாறுது. இது மருளும் அப்படின்றது மருண். இப்போ இந்த இன் இன் இருக்கு பாத்தீங்களா, இந்த எழுத்து வந்து இது கால் மாத்திரையாக ஒலிக்குது. இது வந்து முன்னாடி இருந்துச்சு, இப்போ வந்து செயில்ல மட்டும்தான் இது வந்து யூஸ் பண்றாங்க. நெக்ஸ்ட் ஆயுத குறுக்கம். ஆயுத குறுக்கம் அப்படின்றது அரை மாத்திரையாக தான் ஒலிக்கும். இப்போ ஆயுத குறுக்கம்ன்றது நம்மளுக்கு தெரியும். ஃபர்ஸ்ட் வந்துட்டு உயிரெழுத்து, உயிரெழுத்து அடுத்து அடுத்து வல்லின எழுத்து, இது நடுவுல வந்து ஆயுத எழுத்து, அதுக்கப்புறம் வல்லின எழுத்து வரும். இது வந்து குற்றி லுகர சொற்கள். ஆஹ் இது இது வந்து எப்பயும் போல அரை மாத்திரை அதோட ஒலியிலிருந்து அரை அதோட மாத்திரை கால அள அளவுல இருந்து மாற மாறல. நெக்ஸ்ட் வந்து என்னன்னா இப்போ முள் பிளஸ் தீது அப்படின்னு முத்தீது அப்படின்னு கால் பிளஸ் தீது கக்தி இது அப்படின்னு இது மாறும் பொழுது இங்கேதான் வந்துட்டு கால் மாத்திரை அரை மாத்திரையில இருந்து கால் மாத்திரையாக ஆயுத ஆயுத குறுக்கம் ஆயுத எழுத்து வந்து மாறுது.